Chennai கிழக்கு வேளச்சேரி பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai உதவி செய்தார். தமிழகத்தில் chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை கடந்த சில நாட்களாக புரட்டி போட்ட மிக்ஜாம் புயல் நேற்று மாலை ஆந்திர மாநிலம் பாபட்லா அருகே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்தது. chennai சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வெள்ளம் ஓய்ந்தாலும் கூட சில பகுதிகளில் இன்னும் வெள்ள நீர் வடியாததால் மக்கள் முடங்கியுள்ளனர். chennai யில் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, வியாசர்பாடி, வண்ணார்பேட்டை, ஓக்கியம், துரைப்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேற்கு தாம்பரம் ஆகிய பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். chennai வேளச்சேரியில் இன்னும் மழை வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் தனியார் படகுகள் மூலம் மக்கள் வெளியேறி வருகின்றனர். குடிதண்ணீர், பால், உணவு போன்ற அத்தியாவசிய பொருட்களை பெற முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் மின்சாரம், செல்போன் சேவை இன்னும் கிடைக்கவில்லை. ஒரு சில பகுதிகள் ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொட்டலங்களை வழங்கும் பணியை இராணுவம் மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் Annamalai நான்காவது பிரதான சாலை chennai கிழக்கு வேளச்சேரியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு பாதித்த மக்களுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்கினார். மேலும் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட டி நகர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை Annamalai பார்வையிட்டு மக்களுக்கு உணவை வழங்கினார்.